ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இன்விசிபிளாக ஃபேன்சி நெக்கை எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு இப்போது நீங்கள் நெக்கை ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த மாடல் நெக்காக இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ வளைவு இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அதை ஈஸியாக ஃபினிஷ் பண்ணிடலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வீடியோ. நீங்கள் முதல்ல கழுத்தில் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. உங்களோட பேட்டர்னை நீங்கள் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து லைனிங்லேயும் வரைஞ்சிட்டேன், மெயின் பீஸ்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நெக் பேட்டர்ன் நம்ம போட்டாச்சு. இனி இதை எப்படி ஃபினிஷ் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு லைனிங் ப்ளவுஸ் நெக்கை கிராஸ் பீஸ் வெளியே தெரியாமல் இன்விசிபிளாக எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தேன். அந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் தான் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ரவுண்ட் நெக் ஓகே, இதே மாதிரி ஃபினிஷ் பண்ணிடலாம், நல்லாயிருக்கு. ஆனால் நீங்கள் ஃபேன்சி ப்ளவுஸ் தான் நாங்கள் எப்படி பண்ணுறது, இவ்வளோ பெண்டை எப்படி கிராஸ் பீஸ் வச்சு எடுக்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கான ரிப்ளை வீடியோ தான் இது. நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இந்த ஃபேன்சி நெக்குக்கு வந்து நம்ம கிராஸ் பீஸ் யூஸ் பண்ண போகிறது இல்லை. நம்ம எக்ஸ்ட்ரா பீசஸ் உள்ளே கொடுத்து இன்விசிபிளாக எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தர போகிறேன். இதில் வந்து கேன்வாஸ் யாருக்கும் தேவை, நான் கேன்வாஸ் யூஸ் பண்ணிக்கிறேன்னாலும் தாராளமாக நீங்கள் கேன்வாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். கேன்வாஸ் இல்லாமலே இந்த நெக்கை சூப்பராக ஃபினிஷ் கொண்டு வர முடியும். இதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இந்த லைனிங் பீஸில் எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தால் இப்படி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வேறு எக்ஸ்ட்ரா பீசஸ் எதுனாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இன்விசிபிளாக இதை உள்ளே கொடுத்துருவோம், வெளியே தெரிய போகிறது இல்லை. இப்போது நம்ம மெயின் பேட்டர்னை இந்த எக்ஸ்ட்ரா பீஸில் அப்படியே அக்யூரேட்டாக வரைஞ்சி எடுத்துக்கலாம். நீங்கள் மாற்றக்கூடாது, முன்ன பின்ன வச்சு வரையக்கூடாது. கரெக்டாக நீங்கள் லைனிங் பீஸில் எப்படி மெயின் பேட்டர்னை போட்டு வரைவீங்களோ அதே மாதிரி எங்கேயுமே இழுக்காதீங்க. அந்த பேட்டர்னை அப்படியே கொண்டு வாங்க. ரொம்ப மார்க்கர் சாக் பீஸ்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து இந்த பேட்டர்னுக்கு அது செட் ஆகாது. நல்ல கூர்மையான டிப் இருக்கிற மாதிரி ஒரு பென்சிலோ ஒரு பேனாவோ வச்சு நீங்கள் இந்த பேட்டர்னை வரைஞ்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா? மெதுவாக வரைங்க. அந்த முக்கு அந்த பெண்டு எல்லாமே ஒரே மாதிரி. இப்போது இதில் 4 கிளாத் இருக்குது. 4 கிளாத்லேயும் ஒரே மாதிரி கட்டிங் விழணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபேன்சி நெக் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்கனாலே கொஞ்சம் பொறுமை கட்டாயம் இருக்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் நுணுக்கங்களையும் அதோடு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இன்னுமே சூப்பராக நெக் ஃபினிஷ் ஆயிரும். நீங்கள் ரவுண்ட் நெக் எவ்வளோ ஈஸியாக ஸ்டிச் பண்ணுவீங்களோ அதே அளவுக்கு இந்த நெக்கும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம அந்த பேட்டர்னை வரைஞ்சி எடுத்துக்கிட்டோம். இப்போது கீழே ஒரு டேனாக தெரியுது, மேலே கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. மேலே உள்ளது ஷோல்டருக்கு போயிடும், கீழே உள்ளது ஹூக்குக்காக மடிஞ்சிக்கும். உள்ளே நம்மளுக்கு இருக்கிற அந்த சிக்ஸாக் டிசைன் வந்து நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை தான் நம்ம வந்து நெக் பீஸில் கொண்டு வர போகிறோம். எப்போவுமே ரவுண்டை முடித்து ஈஸியாக விட்டுடலாம். இந்த ஃபினிஷிங்கை நீங்கள் அப்படியே கொண்டு வந்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஃபேன்சி லுக்காக நல்லாவே இருக்கும். இப்போ நீங்கள் பொறுமையாக அந்த ஷேப் மாறிடாமல் நீங்கள் கட் பண்ணுங்கள்.
சும்மா ரவுண்ட் நெக் மாதிரி ஈஸியாக கட் பண்ண முடியாதுல்ல. அந்த நுணுக்கங்கள், அந்த வி, அந்த உள்ளே இருக்கிற அந்த வி, வெளியே வர்ற அந்த பெண்டு எல்லாமே ஒரு சேர அழகாக வரணும்னா நீங்கள் கொஞ்சம் மெதுவாக கட் பண்ணுங்கள். அந்த we shape வர்ற இடத்துல உள்ளே கொஞ்சம் அழகாக கொண்டு போய் சிஸ்ஸரை அப்படியே திருப்பி நீங்கள் கட் பண்ணி எடுங்க. இப்போது நம்ம இந்த பேட்டர்ன் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா? நெக்கை நம்ம கட் பண்ணி முடித்த அப்புறமா இவ்வளோ அதிகமான துணியை அப்படியே நம்ம வந்து நெக் பேட்டர்னில் ஏற்றிட போகிறதில்ல. இதை வந்து ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு அளவுக்கு, இன்னுமே எனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறவங்க உங்களுக்கு தகுந்தா போல் இதை சும்மா அப்படி ஒரு ரவுண்டாக அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேவாகவும் எடுத்துக்கலாம். அதை விட பெட்டர் வந்து ரவுண்ட் ஷேப் தான். நீங்கள் இப்படி கொஞ்சம் ட்ரா பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்விசிபிளாக உள்ளே விடுறதுக்காக. இதை இனிமேல் கட் பண்ணி நம்ம அப்படி எடுத்துக்கலாம். அந்த ரவுண்டை கட் பண்ணி எடுத்துட்டு இனி அதில் எப்படி அட்டாச் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடித்து விட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஏதாச்சும் விஷயங்கள் மிஸ் ஆகிடுச்சுன்னா இது ஏன் அப்படி வந்து அப்படிங்கிற மாதிரி யோசனையாக இருக்கும். இப்போது இதை நம்ம வந்து நீட்டாக அதை அந்த இது எக்ஸஸாக இருக்கிறது நமக்கு தேவையில்லை தானே, அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதை எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணி இதே ஷேப்பை நம்ம நெக்கில் கொண்டு வரதை நம்ம பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாகவே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போது இந்த 4 பீஸையும் நம்ம ஒன்றா தான் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். நம்ம மாற்றியோ எங்கேயும் மாற்றி எடுக்க போகிறதில்ல. வாங்க நம்ம பார்க்கலாம் இதை எப்படி ஸ்டிச் பண்ணி இந்த பேட்டர்னை நம்ம கொண்டு வர்றதுன்னு சொல்லிட்டு. இப்போது மெயின் பீஸை நல்ல பக்கம் மேலே இருக்கிற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இனி அதுக்கு மேலே லைனிங் பீஸை தூக்கி போட்டுக்க போகிறோம். இதில் என்ன கவனிக்கணும்னா அந்த ஷேப் வந்து மாறக்கூடாது, நீங்கள் அப்படியே போட்டுக்கோங்க. இனி இந்த 2 பீஸும் இது இருக்கும். அதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா எக்ஸ்ட்ரா பீஸ், அதை வந்து கிராஸ் பீஸில் எக்ஸ்ட்ரா பீஸை வந்து நம்ம இதுக்கு மேலே வச்சுக்க போகிறோம். இதை வந்து அப்படியே நான் ஸ்டிச் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு நான் ஸ்டிச் பண்ணோன்னா அசைஞ்சிரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பால் பின் வந்து குத்திக்கோங்க. குத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அங்கிட்டு இங்கிட்டு அசையாது. இப்போது நம்ம இதை நாலு கிளாத்தையும் ஒரே மாதிரி வச்சுட்டு தைக்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஸ்ட்ரைட்டாக முதல்ல ஆரம்பிங்க. ஆரம்பித்து இதை என்ன பண்ணணும்னா அந்த வளைவில் நீங்கள் ஃபூட்டரை தூக்கவே கூடாது. தெரியுதா உங்களுக்கு? அந்த பெண்டை நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது அந்த ஃபூட்டு வந்து மேலே எந்திக்கக்கூடாது. இந்த முக்குக்கு கொண்டு வந்துட்டீங்க இல்லையா, அந்த we shape தைக்கும்போது அந்த இடத்துல நீங்கள் குத்தி திருப்பி கிளாத்தை திருப்பி அப்புறமா நீங்கள் ஃபூட்டரை இறக்கிக்கணும். தெரியுதா உங்களுக்கு? இப்போ தூக்கி தெரியுதா? குத்தி இந்த கிளாத்தை திருப்பி அப்புறமா ஃபூட்டை வச்சுக்கணும். பெண்ட் பண்ணும்போது நீங்கள் ஃபூட்டரை தூக்கி பெண்ட் பண்ணவே கூடாது. அட்ஜஸ்ட் பண்ணி மெது மெதுவாக ஒவ்வொரு தையலாக எடுத்தால் கூட நீங்கள் பரவாயில்லை, அப்படி திருப்பிக்கோங்க. முக்கு வர்ற இடத்துல நீங்கள் ஃபூட்டரை தூக்கி அந்த கிளாத்தை திருப்பி அந்த முக்கை வீயை மட்டும் நீங்கள் அப்படி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஃபினிஷிங்க்கு நம்ம அழகாக கொண்டு வந்து முடிச்சுக்க போகிறோம். இப்போ நம்ம போட்ட அந்த பேட்டர்ன் எல்லாம் அப்படியே வரைஞ்சிருக்கோம். எதில்? நூலை வச்சு மிஷினில் நம்ம கட் பண்ணி எடுத்திருக்க பேட்டர்னை திரும்பவும் ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் நம்ம வரைஞ்சி எடுத்திருக்கோம். உங்களுக்கு தெரியுதா? இதில் நம்மளுக்கு அந்த முக்கு வந்து கண்டிப்பாக வந்துடணும். நம்ம தைக்கிற இடங்கள்ல அந்த முக்கு மாறாமல் அப்படியே நம்மளுக்கு கிடச்சிடணும். அந்த வளைவும் வந்து நம்மளுக்கு கிடைக்கணும். வளையிற இடத்துல தூக்கி கொஞ்சம் தூக்கியே நீங்கள் அந்த வளைவை போடுங்க. இப்போ ஃபினிஷ் பண்ணி எடுத்தாச்சு. எல்லா வீலையுமே கட் கொடுக்க போகிறோம். அதை ஸ்டிச்சிங்கோட எண்டு வரைக்கும் நீங்கள் கட் கொடுங்க. ஆனால் தையலில் பற்றக்கூடாது. தையலோட எண்டு வரைக்கும் இருக்கணும், தையலில் பற்றக்கூடாது. இப்போ அந்த வீயெல்லாம் நம்ம கட் பண்ணியாச்சு. அதோடு நீங்கள் நிறுத்திடக்கூடாது. அந்த வளைவு இருக்குல்ல, அந்த வளைவில் நான் 2-3 சும்மா கட் பண்ணி விட்டுட்டேன். உள்ளே தானே போகுது. அதனால் நீங்களும் சும்மா ஒரு ரெண்டாவது கண்டிப்பாக நீங்கள் கட் பண்ணுங்கள். 2 கட் கொடுத்துக்கோங்க. இப்போ கட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பும்போது அந்த ஷேப் வந்து ரொம்ப அழகாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம கட் கொடுத்தாச்சு. இனி மேலே இருக்கிற பீஸை உள்ளே போகிற மாதிரி நம்ம திருப்ப போகிறோம். நம்ம திருப்புனா இது இப்படி தான் கிடைக்கணும். ஏன்னா இந்த டிசைனை மட்டும் நம்ம விரல் எடுத்து முதல்ல தள்ளிக்கோங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் ஊசியோ ஏதோ ஒரு டிப்போ எடுத்து நீங்கள் குத்திர வேண்டாம். ஃபஸ்ட்டு மெதுவாக விரல் எடுத்து நான் பிடிச்சிருக்க மாதிரி உங்களுக்கு தெரியுதா விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தெரியுதா உங்களுக்கு? இப்போ இது வந்து நம்ம இன்விசிபிளாக வேணும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மேலே மெயின் பீஸ் இருக்குது, கீழே வந்து லைனிங் கிளாத் இருக்குது. நம்ம வச்ச எக்ஸ்ட்ரா பீஸை காணும், அது வந்து உள்ளே தள்ளி விட்டாச்சு நம்ம. இப்போ இதை இனிமேல் ஒழுங்கான ஷேப்புக்கு நம்ம கொண்டு வரணும். ஷேப்புக்கு இனி கொண்டு வர்றதுக்கு இனி கொஞ்சம் ஏதாச்சும் கூர்மையான பொருள், சில நேரங்களில் பேனா கூட வந்துடும். நான் ஒரு பெரிய ஊசி எடுத்திருக்கேன். அதை இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்போ 2 விரலை யூஸ் பண்ணி 2 விரல் எடுத்து இந்த ஊசியை நீங்கள் தெரியுதா, இந்த லைனிங் பீஸ் எக்ஸ்ட்ரா பீஸ் அந்த இடத்துல இந்த இதை வைங்க. நீங்கள் மெயின் பீஸுக்கு மேலே வச்சிட வேண்டாம். அப்படி வச்சு நான் காமிக்கிற மாதிரி ஒரேடியாக ஒரு குத்து குத்துனீங்கன்னா கிழிஞ்சிட்டு வந்துடும். இப்போ தெரியுதா, இந்த இப்படி கிளாத்லாம் வெளியே வந்துடும். நீங்கள் அப்படி பண்ணக்கூடாது. இப்படி தெரியுதா, நான் காமிக்கிற மாதிரி அப்படி தேய்ச்சி விடுங்க. அப்படி குத்த வேண்டாம், தேய்ச்சி விடுங்க. அந்த தையல் அளவுக்கு அந்த கிளாத் வெளியே வர வைக்க வேண்டியது தான் நம்ம வேலை. குத்தி கிழிக்க வேண்டியதில்லை, சரிங்களா? குத்தாதீங்க. அப்படி இப்போ தெரியுதா உங்களுக்கு? அப்படியே தேய்ச்சி விடுங்க. அந்த இடம் உங்களுக்கு அது கிடச்சிக்கும். அந்த மலை மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும்.
இனி நம்ம அந்த ஷேப்பில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். லைனிங் பீஸில் அமுக்கடிலாம் ஒன்றும் போட தேவையில்லை. ஸ்ட்ரைட்டாகவே நம்ம ஷேப் கொண்டு வர போகிறோம். அதுக்கு மேலே நம்ம அடி போட்டுக்கலாம். இப்போ தெரியுதா, நம்ம அடிக்க போகிற ஒவ்வொரு ஸ்டெப்பையுமே நம்ம கையை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா நீங்கள் என்ன தான் ஊசி வச்சு எடுத்தாலும் எவ்வளோ அதை கரெக்ட் பண்ணி நீங்கள் விட்டாலும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வரும்போது அது உள்ளே கொஞ்சம் மடக்கிக்க தான் செய்யும். நம்ம இனி அதை தைக்கும்போது அந்தந்த இடங்கள் வரும்போது, இப்போ இந்த மேடு வரும்போது இதை அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தால ஒரு சிக்ஸாக் வரும்போது நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து நம்ம இந்த பேட்டர்னை நம்ம அமுக்கடி போட்டு முடித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபூட்டரை நீங்கள் தூக்க வேண்டாம். தூக்காமல் அப்படியே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தான் எடுத்தாகணும். அப்போ தான் அந்த பேட்டர்ன் உங்களுக்கு ரொம்ப ஃபினிஷிங் அழகாக வரும். நீங்கள் தூக்கி தூக்கி கிளாத்தை திருப்புனீங்கன்னா அதில் என்ன ஆகும், முக்கு முக்காக கிடைக்கும் நம்மளுக்கு. அது என்ன சொல்கிறது, வி மாதிரி அந்த நூலில் தெரியும் நம்ம அதை திருப்பியிருக்கோம். அது வி மாதிரி நம்ம ரவுண்ட் ஷேப் கொடுத்துருப்போம், அது வியாட்டு தெரியும். ஃபூட்டரை தூக்கி நீங்கள் தைச்சிங்கன்னா. இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் தைக்கும்போது எல்லா ஷேப்பும் கரெக்டாக வந்து லேசாக வி மாதிரி தெரியுது எனக்கு, அது நல்லா தெரியலன்னு சொன்னீங்கன்னா, இப்போ நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி அந்த ஊசியை வச்சு லேசாக அந்த ஷேப்பை கொடுத்துக்கோங்க. அதாவது லேசாக எதுலையா அட்ஜஸ்ட் பண்ண வேண்டி இருந்துச்சுன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த தெரியுதா, இதில் ஒரு முக்கு மாதிரி லேசாக தெரியுதா, அதில் வந்து ஷேப் கிடச்சிடுச்சு, ஆனால் லேசாக ஒரு முக்கு மாதிரி இருக்குது. எல்லாம் இப்படி பொறுமையாக எடுத்து விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறமும் ஒரு லேசாக ஒன்று எனக்கு தென்படுது. அப்படி இருந்துச்சுன்னா நான் இதை என்ன பண்ணுவேன்னா, இப்படி கரெக்ட் பண்ணி மெயின் கிளாத்தை பிடிச்சிட்டு அந்த குட்டியாக இருக்க அந்த டிப்பில் மட்டும் லேசாக லேசாக உள்ளே தள்ளி விட்டுட்டிங்கன்னா இனி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அந்த அந்த இது வந்து சரி வந்துடும். நீங்கள் அதுக்கு ஒருக்கா நீங்கள் திருப்பி வெளியே போய், அதாவது ஊசியிலேருந்து நூல் எடுத்து பிரித்து உள்ளே போய் அதை அட்ஜஸ்ட் பண்ணணுன்னா ஒன்றுமே இல்லை. அது ஒரு சின்ன விஷயந்தான், சின்ன நுணுக்கம்தான். இதையும் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பேட்டர்ன் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் சொல்லி தந்ததில் எதுவும் புரியலைன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விக்கு வந்து நான் கண்டிப்பாக பதில் சொல்லுவேன். ஏன்னா ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், அது புரியலைன்னா திரும்பவும் உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது என்னோடய கடமை. உங்களுக்கு இந்த பேட்டர்ன் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை விட ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிடவே முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுது, அதனால் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் நினச்சேன். இன்னொரு விஷயம், அந்த சிஸ்டர் கேட்டாங்க எனக்கு, அப்போது ஆமாம் கரெக்ட் தானே, இதையும் சொல்லி கொடுத்துருவோன்னு எனக்கு தோணுனதுனால உங்களுக்காக தான் ஸ்பெஷலாக இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மேலே உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க. Thanks for வாட்சிங்.